நலம்தானா நலம்தானா என்ற பாடலுக்கு நடனமாடி இப்போதும் மக்களால் ரசிக்கப்படும் நடிகையாக இருக்கிறார் பத்மினி. நாட்டிய பேரொளி என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் இவர் நடிப்பு, நடனம், பரதநாட்டியம் என ரசிகர்களை தனது தனித்துவமான கலையால் கட்டி போட்டவர். கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம், மோகினியாட்டம் போன்ற நடனக்கலைகளை முறையே பயின்றார். இவரது சகோதரிகளான லலிதா மற்றும் ராகினியும் நடிகைகள்தான். தமிழ், மலையாளம், கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். தொடர்ந்து முன்னணி நடிகர்களுடன் படங்களில் நடித்து வந்தவர் ராமச்சந்திரன் என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டில் ஆனார். இவர்களுக்கு ஒரே மகன் உள்ளார். நடிகை பத்மினியின் மகனின் பெயர் பிரேமானந்த். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உதயம் பதிஞ்சாறு என்ற மலையாள படத்தில் நடித்தார். அதன் பின் நடிக்கவில்லை. பிரேமானந்த் உலக புகழ் பெற்ற டைம் ஆங்கிலேய பத்திரிகையில் பத்திரிகையாளராகவும் புகைப்பட கலைஞராகவும் வேலை பார்த்துள்ளார்.